திருப்பதி அண்ணா தான் வந்து ஒரு ஜோடி காளை கன்றுகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. வியாபாரம்ன்றது போயிட்டுருக்குது. கண்ணுங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நான் இப்போ தான் வந்தேன் அண்ணியா.
டேய், அந்த பக்கம் போகலாம்.
இப்போ தான் வந்ததேவா?
ஸோ கண்ணுங்கெல்லாம் கலரு ஹைட்டு எல்லாம் ஒரே சேம் ஹைட்டுங்க. நல்லா சூப்பரான கண்ணுங்க, வளர்ப்பு கண்ணு. அப்படியே ஒரு ஐம்பது ரூபாய் கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. எவ்வளோன்னு தெரியல. ஆனால் matrapalli சந்தையில் இன்றைக்கி கொஞ்சம் ஏற்காலைங்க ஜோடிங்க தான் வந்துருக்குது. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா பிள்ளையில ஒரு ஜோடி. கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கொம்பு. ஸோ இது வந்து பாரு எவ்வளோ அழகாக இருக்குது பாரு பிள்ளை. இப்படி கொஞ்சம் பாருண்ணா, தலைவர் கொஞ்சம் பார், தலைவர் கொஞ்சம் பாரு. அப்படியே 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 இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா. ஓகே, சூப்பர் சூப்பர் ஜோடிங்க இது. பல்லு இப்போ பல்லு வச்சுச்சா? ரெண்டு. ஓ, ரெண்டு ரெண்டு பல்லுங்க அது. கல்லை அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. எனக்கும் வந்து விலை சொல்லணும்னு தாங்க ஆசை, ஆனால் விலை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தியான காளைங்க, ஹைட்டு வரும், நல்லா ஹைட்டு வரும். ஏதோ ஒரு ரெண்டு பேர் வந்து ஓட்டி பார்த்துருக்காங்க. இன்னும் ரேட்டு வந்து கட்டுப்படியாக நிற்கிதுங்க கன்றுக்குட்டி. ஸோ இது காளை பாருங்கள், நல்லா ஹைட்டு. காங்கேயம் ப்ரோ, அது காங்கையா? காங்கேயம் காளைங்க, நல்லா சரியான ஹைட்டு. சிங்கிளாக தான் கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ சொல்லிடுறீங்க? பல்லு அறுபது ரூபா சொல்லியிருக்காங்களா? ரெண்டு பல்லுங்க, நல்லா தூக்கலாக இருக்குது காங்கேயம் காளை.
ஒரு ஜோடி கண்ணுங்க பாருங்கள், அழகாக வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. கலர் வந்து எல்லாம் ஒரே சேம் கலருங்க. காளை கன்றுக்குட்டிங்க ஜம்முன்னு இருக்குது.
நெல்ல நேரம்
அது சூப்பராக இருக்குங்க. ஜோடியாக இப்போ வளர்த்துட்டு ஒரு அஞ்சாறு மாதம் வளர்த்தா காளை பெருசாக வந்துருங்க. நல்லா ஏறுகெல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்கும். நல்லா லென்த்தியாக இருக்குது குட்டி. எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க இது? எவ்வளோ சொல்லி? எழுபதா? எழுபது ரூபா சொல்லியிருக்காங்களாம். ஃபிக்ஸடு கிடையாது, ஆனால் பேசி வாங்கிக்கலாங்க. ஆனால் அந்தளவுக்கு போகாது, கம்மியாக தான் போகும். சொல்கிறாங்க அவங்க எழுபது ரூபா சொல்லியிருக்கேன் அப்படின்னு. வணக்கம் வணக்கம். ஸோ குட்டி நல்லா இருக்குங்க வளர்ப்புக்கு. அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா அப்படியே ஒரு ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட காளைங்க வந்துருக்குது. கண்ணுக்குட்டிங்க, காளைங்க எல்லாமே வந்து ஏகப்பட்ட இன்றைக்கி வந்து matrapalli யில் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்குது.
பல்ல வச்சுக்குதா?
பசு, நாட்டு பசு. ஏன்னா ஆட்டுக்கு பிடிச்சி பார்க்குற மாதிரி பார்த்துருக்கு. இது எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? ஆ சொல்லுண்ணா, கரெக்டான ரேட் சொல்லுண்ணா. சரி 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 சரி. காளை கன்றுக்குட்டிங்க பதினஞ்சு ரூபா சொல்லியிருக்காராம். பதினஞ்சு இந்த வெள்ளை கன்றுக்குட்டி. இந்த பக்கம் அழகான ஒரு மேற்கத்திய கன்று காளை ஜோடி. ஸோ இதுவும் வந்து நல்லா அழகாக இருக்குது. ஏற்காளைனா இது பல்லெல்லாம் வச்சுச்சானா? பல் ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆ ரெண்டு ரெண்டு பல்லு.
ஏரெல்லாம் ஓட்டுவோம்.
ஆ ஏழு
ஏரெல்லாம் வந்து பழகிருக்காங்களாம். ரெண்டு ரெண்டு பல்லுங்க அது. இது எவ்வளோ சொல்லிடுறீங்க? விருப்பம் தான் சொல்லலாம்.
எண்பத்தி ஏழாயிரம்.
சரி சரி சரி. எண்பத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்க. அது பேசி வாங்கிக்கலாம், அதே ரேட்டு இல்லை.
இதுக்கு மேலே எங்கே சொன்னேன்? எங்கே இதுக்கு மேலே என்ன சொன்ன?
கைஸ், கண்ணுக்குட்டிங்க இன்றைக்கி வந்து matrapalli யில் வந்து எக்கச்சக்கமாக வந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாம் தரமான கண்ணுக்குட்டிங்க தான் ஃபுல்லாக. எப்படி வந்திருக்கு பாருங்கள் கண்ணுக்குட்டிங்க எல்லாம். சிங்கிளாக வேணும்னாலும் கிடைக்குதுங்க, டபுளாக வேணும்னாலும் கிடைக்குதுங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா அருமையான ஜோடிங்க. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர் லென்த்தியான கண்ணுங்க இதெல்லாம். வேறு லெவலில் கண்ணுங்க. இந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் காளைங்கெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. காளைங்க இருக்குது, எல்லாம் ஏர் காளைங்க அதெல்லாம் சேல்ஸ் வந்து அந்த பக்கம் கட்டி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு மூணு கண்ணுக்குட்டி இருக்குது பாருங்க. நல்லா நல்லா குட்டிங்க, சூப்பராக இருக்குது. கலரும் வந்து கண்ணுக்குட்டிங்க. ஸோ இந்த பக்கம் ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டிங்க இருக்குது. அதான் இன்றைக்கி தான் கண்ணுக்குட்டி தான் வந்து நல்லா செம்மையாக. ஓ இங்கே பாருங்கள், எல்லாமே கிடாரிங்க, காளைக்கன்றுங்க நிறைய ஜாஸ்தி. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இன்றைக்கி கண்ணுக்குட்டி தான் ஜாஸ்தி. கண்ணுக்குட்டி அப்படியே முறைக்குதுங்க. ஆளை பார்த்தோன்னா அப்படியே முறைக்குதுங்க கண்ணுக்குட்டி. Super super. இன்னும் சேல்ஸ் ஆகாத நிறைய காளைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்துச்சுங்க, இப்போ தான் வந்தது. கலரு ஒன்று ம ஒன்று மட்டும் பல்லு வச்சுருக்கு, ஒன்று வந்து பல்லு வைக்கலைங்க.
இதெல்லாம் முன்னாடியே வந்தது தான், இன்னும் சேல்ஸ் ஆகலை. எண்பத்தி ஏழாயிரரூவா நான் ஜோடி சொல்லிங்க. இப்போ ரெண்டு ரெண்டு பல்லுங்க. காங்கேயம் காளையும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நின்றுட்டுருக்குது. இதுவும் வந்து அறுபது ரூபா சொன்னாங்க, அதுவும் இன்னும் நின்றுட்டுருக்குது.
உங்க பொட்டை மாடு சரியான சைஸ் மாடு இருந்துச்சு. இப்பதான் போட்டுது. இல்லப்பா, அது கண்ணு போட்டு கண்ணு கூட பிரிச்சு எடுத்துட்டாங்க.
இதுவும் நம்ம அண்ணந்து குனிச்சி குனிச்சிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க இது.